Bigg Boss Telugu இன்னைக்கு எபிசோட பொறுத்த வரையும் ஒட்டுமொத்த எபிசோட பாத்தீங்கன்னா ரீத்து சௌத்ரிக்கு பிக் பாஸ் ஒரு நல்ல ஒரு ஆப்பா வச்சிருக்காரு. ஏன்னா அவங்க ஒரு கேப்டன்சியா டீமன் பவனை பார்க்கணும்னு ஆசைப்பட்டாங்க. அதுக்கு அவங்களே வந்து ஜட்ஜா மாத்திருவோம் கேப்டன்சி டாஸ்க்ல, மத்ததெல்லாம் ரீத்து சௌத்ரியை பார்த்துப்பாங்கன்ற மாதிரி பிக் பாஸ் ஒரு திட்டம் போட்டு அதை கொடுத்துருந்தாரு. அந்த திட்டத்திற்கேற்ப ரீத்து சௌத்ரியும் பிஹேவ் பண்ணி கேப்டன்சியை மாத்தி விட்டாங்க. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பசர் ஆர் நோ பசர் அப்படின்ற ஒரு டாஸ்க்கு, அதுல ஒரு பக்கம் Tenants, இன்னொரு பக்கம் ஓனர்ஸ், இவங்க ரெண்டு பேர்கிட்டயும் ஒரு ஆப்ஷன் கொடுக்குறாரு. அதுலயுமே பிக் பாஸ் ஒரு விஷயத்தை ஒளிச்சு வச்சிருக்காரு. அதை நீங்க எந்த ரீதியில கேம் விளையாடுறீங்க, எந்த மாதிரி அப்ரோச் பண்றீங்கன்றது உங்க கையில இருக்குன்னாங்க. அது வேற மாதிரி பிக் பாஸ் நினைச்சது ஒண்ணு, அங்க வேற மாதிரி போய் முடிஞ்சது ஒண்ணு. ஸோ இந்த மாதிரி பல சம்பவங்கள் இருக்கு. அது எல்லாத்தையும் டீட்டெயிலா பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பல பேரும் வீடியோ பாக்குறீங்க, லைக் போடாம பாக்குறீங்க. லைக் போட்டு வீடியோ பார்த்தா எனக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். உங்களுக்கு கேள்விகளோ கருத்துக்களோ இருந்தா மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல போட்டுருங்க. இப்போ கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். எபிசோட ஆரம்பிக்கும் போது என்ன நடக்குது, ரீத்து சௌத்ரி சொல்றாங்க, எனக்கு டீமன் பவன் கேப்டன் ஆகணும், அந்த கேப்டன் ஆகி நான் பார்க்கணும் அப்படின்றத ரீத்து சௌத்ரி சொல்றத எபிசோடோட ஸ்டார்டிங் லைனா வைக்கிறாங்க. ஓகே, நேத்தே வந்து சாக்லேட்லாம் எடுத்துட்டு வந்து கொடுத்துருந்தார் ரீத்து சௌத்ரிக்கு பவனு. ஸோ இந்த இடத்துல சாக்லேட் அவர் கேப்டன் ஆனா நமக்கு நிறைய அட்வான்டேஜஸ் கிடைக்கும், கேப்டன்சி ரூமுக்குள்ள போற ஃபெசிலிட்டி கிடைக்கும், இதெல்லாம் பண்ணலான்ற மாதிரி யோசிச்சிருப்பாங்க போல இருக்கு. அதனால ரெக்வஸ்ட் பண்ணாங்க நீ கேப்டன் ஆயிருன்ட்டு. ஸோ அதுக்கேற்ற மாதிரியே பிக் பாஸும் பிளான் பண்ணாரா. இது ஒண்ணு. அடுத்து தனுஜா ஒரு கேள்வி கேட்கறாங்க, டீமன் பவன் கிட்ட ஒரு கேள்வி கேட்கறாங்க. ஒரு பக்கம் தனுஜா, இன்னொரு பக்கம் ரீத்து சௌத்ரி. இவங்க ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தரை காப்பாத்தணும்னா யாரை செலக்ட் பண்ணுவான்னும் போது டீமன் பவனும் சரி கல்யாணம் சரி டைரக்டா வந்து ரீத்து சௌத்ரி தான் செலக்ட் பண்ணுவாங்க. யாருமே வந்து இம தனுஜாவை செலக்ட் பண்ண மாட்டாங்க. அங்கேயே கொஞ்சம் தனுஜா அப்செட். இதே கேள்வியை டைரக்டா இமானுவேல் கிட்ட போய் கேட்கறாங்க. இமானுவேல் என்ன சொல்றாருன்னா, based up on the performance, அந்த அந்த வீக்ல என்ன நடக்குதோ அந்த பர்ஃபார்மன்ஸை பேஸ் பண்ணி தான் சொல்லுவேன் போது, எதுக்குமா நீ ஃபீல் பண்றேன்னும் போது நீ கூட என்ன சொல்லல அப்படின்னு நீ சொல்லியிருக்க வேண்டியதானே அப்படின்னா மாதிரி அங்க சின்ன ஒரு ஒரு உரிமை இருக்கிற இடத்துல சண்டை போடுவாங்களே அந்த மாதிரி ஒரு சின்ன கிளாஷை பார்க்க முடியுது. இது முடிஞ்ச உடனே பிக் பாஸ் வந்து ஒரு மிகப்பெரிய எச்சரிக்கை கொடுக்குறாரு கண்டஸ்டன்ஸ்க்கு. இது Bigg Boss show, Bigg Boss Telugu show. Telugu ஷோல வந்து உங்க இஷ்டத்துக்கு அதர் லாங்குவேஜஸ்லாம் பேசிட்டு இருக்கீங்க, இங்கிலீஷ்லாம் பேசிட்டு இருக்கீங்க, ரொம்ப ரொம்ப என்னோட நியமங்களை மீறி நீங்க பல விதங்கள் பண்றீங்க, இதெல்லாம் பண்ணக்கூடாதுன்ற மாதிரி ஒரு மிகப்பெரிய எச்சரிக்கை கொடுத்து ஒரு கிளாக்ல டைமரை மாத்தி விட்டுறாரு. என்னன்னா மூணு பதினேழு ஓனர்ஸோட டைமிங்கு, ஆறு பதினேழு டெனன்ஸோட டைமிங், மூணு ஹவர் டிஃபரன்ஸ்ல இருந்து. ஸோ நேற்று டாஸ்க்கை ஜெயிச்சு ஒன் ஹவர் ரெடியூஸ் பண்ணிட்டாங்க. இதுல என்ன சொல்லிட்டாரு பிக் பாஸ், இந்த ரூல்ஸ் எல்லாம் நீங்க பிரேக் பண்றீங்கன்றதுக்காக ரெண்டு மணி நேரம் எக்ஸ்டெண்ட் பண்றேன்றதுக்காக ஓனருக்கு ரெண்டு மணி நேரமும் இன்னொரு பக்கம் டெனன்ஸுக்கு ஒரு மணி நேரம். ஏன்னா அவங்களுக்கு ரூல் பவர் இருக்கு, பவர் இருக்கிற நபரையும் வந்து நீங்க ரூல் பிரேக் பண்றீங்க, அதனால உங்களுக்கு ரெண்டு மணி நேரம் எக்ஸ்ட்ரா பண்றேன்ற மாதிரி அஞ்சு மணி நேரம் பதினேழு நிமிஷம் ஓனர்ஸ்க்கு மாத்திட்டாரு. அப்புறம் ஏழு மணி நேரம் பதினேழு நிமிஷம்ன்ற மாதிரி டெனன்ஸுக்கு மாத்திட்டாரு. ஸோ நேத்து ஓனர்ஸ் ஜெயிச்ச டாஸ்க் இங்க வேலிடே இல்லாம போச்சு. அந்த கேட்டகரியில் திரும்பவும் பழைய நிலைமைக்கே வந்து நின்னுருச்சா. இது ஒரு பக்கம். அடுத்து பிக் பாஸ் டாஸ்க் சொல்றாரு, பஸ்ஸர் ஆர் நோ பஸ்ஸர் அப்படின்ற ஒரு டாஸ்க்கு.
அந்த டாஸ்க்கு பின்னாடி ஒரு ஃபோன் இருக்கு, ஒரு பஸ்ஸர் இருக்கு, இதுதான். அதுக்கு பின்னாடி ட்ரஸ்ட் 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 அப்படின்ற மாதிரி எட்டு வாக்கியங்கள். ஒரு பக்கம் நாலு வாக்கியம் வந்து ஓனர், இது ஓனர்ஸ் பக்கம் இருக்கு. என்னன்னா trust at your own risk அப்படின்ற ஒரு டைலாக் இருக்கு. ஸோ உங்க ரிஸ்க்கை நீங்க ட்ரஸ்ட் பண்ணுங்க அப்படின்றாரு. Trust is hard to find, easy to lose. ஒரு நான் ஒரு ட்ரஸ்ட்டை வந்து இன்னொருத்தர் மேலே கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம், ஆனால் அதை லூஸ் பண்றது ரொம்ப ஈஸியாக லூஸ் பண்ணிடலாம் அப்படின்ற ஒரு டைலாக்கும் வச்சிருக்காங்க. ட்ரஸ்ட் நோ ஒன், இந்த வீட்டில் யாரையுமே நம்பாதீங்க அப்படின்ற ஒரு டைலாக் இருக்கு. Trust is earned not given. So ட்ரஸ்ட்டை வந்து நீங்கள் ஏர்ன் பண்ணி வாங்கணும், ஸோ அது கொடுத்துலாம் அந்த ட்ரஸ்ட்டை வாங்க முடியாதுன்ற மாதிரி செலிபிரிட்டி ஐ மீன் ஓனர் சைடில் இந்த ஒரு ஹேஷ்டாக் இருக்கு. அதே அப்படி ஆப்போசிட் சைடில் வந்தீங்கன்னா ட்ரஸ்ட் வைஸ்லி not blindly, ட்ரஸ்ட்டை கரெக்டாக பார்த்து யோசிங்க, பிளைண்டாக நம்பிடாதீங்க யாருமே அப்படின்றத சொல்றாங்க. Trust the timing of your life அப்படின்ற மாதிரி உங்க வாழ்க்கையோட டைமிங்கை மட்டும் நம்புங்க. நோ ஒன் is loyal, யாருமே யாருக்குமே உண்மையா இல்லை அப்படின்ற ஒரு dialogue. Trust is a trap, ட்ரஸ்ட்டை வச்சு பல பேர் ஏமாத்திட்டு இருக்காங்கன்ற மாதிரி போடுறாரு. ஸோ இந்த ரெண்டு இடத்துல ட்ரஸ்ட் ட்ரஸ்ட்னு பிக் பாஸ் ஏன் மீன் பண்றாரு அப்படின்றத பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நம்பிக்கை ரொம்ப முக்கியம். ஸோ இந்த நம்பிக்கை வச்சு நீங்க ஏமாத்தவும் செய்யலாம், அந்த நம்பிக்கையை வச்சு நீங்க நியாயமா இருக்கவும் செய்யலாம் அப்படின்றதான் பிக் பாஸ் சொல்றாரு. இந்த இடத்துல டாஸ்க் என்னன்னா முப்பது நிமிஷம் கொடுக்கப்படும். அந்த முப்பது நிமிஷத்துல பசர் இருக்கு, ஃபோன் கால் இருக்கு. ஒரு பக்கம் ஆக்டிவிட்டி ரூம்ல டெனன்ஸ், இன்னொரு பக்கம் ஓனர்ஸ். ஃபோன் கால்ல வந்து பேசி நீங்க ஒரு முடிவுக்கு எடுக்கணும், யாரு ஃபர்ஸ்ட் பசர் அழுத்துறாங்களோ. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு பக்கம் ஓனர்ஸ் வந்து அந்த ப்ரெஷரை அழுத்திட்டாங்கன்னு வச்சுங்க, அவங்களோட டைமிங் எவ்வளோ, அஞ்சு மணி நேரம் பதினேழு நிமிஷம் இருக்கா, அது அப்படியே டைரக்டா ஜீரோக்கு வந்து அந்த டாஸ்க்கை ஜெயிச்சிருவாங்க ஓனர்ஸ். ஒருவேளை டெனன்ஸ் அடிச்சுட்டாங்கன்னா டெனன்ஸ் ஜெயிச்சிருவாங்க. ஃபர்ஸ்ட் யார் பஸ்ஸர் அடிக்கிறாங்களோ அவங்களுக்கு ஒரு டீம் மட்டும் பஸ்ஸர் அடிச்சுன்னா இவங்களுக்கு இந்த பாயிண்ட் வரும். ரெண்டாவது ஒருவேளை ரெண்டு டீமும் பஸ்ஸர் அடிச்சதுன்னா one hour one hour decrease ஆகும். இல்ல ரெண்டு பேருமே பஸ்ஸர் அடிக்கல அப்படின்னு கேட்டீங்கன்னா one hour one hour increase ஆகும். ஸோ இதுல அட்வான்டேஜ் என்ன, ஒன்னு ரெண்டு பேரும் அடிக்காம போகணும், இல்ல ரெண்டு பேரும் அடிக்கணும். ஒருத்த மட்டும் அடிக்க கூடாதுன்றதுல ரெண்டு டீமுமே தெளிவா இருந்திருப்பாங்க. ஏன்னா ஒருத்த அடிச்சிட்டானா அவன் டைரக்டா வின் பண்ணிடுறான், கேப்டன்சி டாஸ்க்கு போயிருவானே. ஸோ அந்த ஜீரோ ஆகாம பாத்துக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்றதுதான். ஃபர்ஸ்ட் ஃபோன் கால் போது ரீது சௌதரி கால் பண்றாங்க, இன்னொரு பக்கம் கல்யாண் அந்த இடத்த பேசுறாரு. அப்ப வந்து சொல்றாங்க, சரி ரெண்டு பேரும் சேர்ந்து பஸ்ஸர் அடிக்கலாம், ஒன்னு இன்க்ரீஸ் ஆகும் இல்ல டிக்ரீஸ் ஆகும், ரெண்டு பேரும் சேர்ந்து ஒன்னு டிக்ரீஸ் பண்ணலாம் அப்படின்ற டிஸ்கஷன் நடக்குது. எப்படி நடக்குது? ரீத்து சௌதரி கிட்ட கல்யாண் சொல்றாரு, உடனே ரீத்து சௌதரியை நம்பிடுறாங்க. அடுத்து தனுஜா போனை வாங்கி என்ன சொல்றாங்கன்னா ஓகே ஓகேன்ற மாதிரி அங்க டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு டென ஓனர் ஓனர் சைட்ல. எனக்கு வந்து பரணி அண்ணா சொல்லட்டும், பரணி அண்ணா சொன்னா நான் நம்புறேன், இல்லைன்னா நான் நம்ப மாட்டேன், பரணி அண்ணா சொல்லட்டும் அப்படின்ன மாதிரி. இன்னொரு பக்கம் ரீத்து சௌதரி பஸ்ஸர் அழுத்த போறாங்க, உடனே அழுத்தாத அழுத்தாத அழுத்தாத, நான் பரணி அண்ணா சொல்ற வரையும் அழுத்தாதன்ற மாதிரி சொன்னாங்க. ரீத்து விட்டு அழுத்திட்டு இருப்பாங்க போல இருக்கு, அழுத்தாதன்ற மாதிரி சொல்லி ஹோல்டு பண்ணிட்டு பரணி கிட்ட போனை கொடுத்தோன்னே இல்ல அப்படிலாம் நீ அழுத்தாத நம்பாத நம்பாத அப்படின்ற போன்ல பரணி இப்படி சொல்ல அவ்வளவுதான், தனுஜா பேக்கப் அடிச்சிட்டாங்க, யாருமே அடிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இங்க மாத்தி மாத்தி டிஸ்கஷன் இருக்குது. ஸோ நீங்க உண்மை உண்மையா இருந்தீங்கன்னா ஓகே. ஏன்னா இப்போ ஒரு வேளை ஸோ அவங்க சொல்றதை நம்பி நீங்க பஸ்ஸர் அழுத்தி அவங்க சொல்றதை நம்பி பஸ்ஸர் அழுத்திட்டீங்கன்னு வச்சுங்களேன், ஜெயிச்சிருவாங்கல்ல அப்படின்ற மாதிரி இருக்கு. ஓகே, ஸோ அந்த கேட்டகரியில நீங்க கொஞ்சம் உஷாரா இருந்துக்குங்க, இதெல்லாம் பண்ணீங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டார். ஸோ இதுல நம்பிக்கை கொடுத்து ஏமாத்தலாம், நாங்க அடிக்கிறோம் இது மாதிரி. ஆக்சுவலா இதுல ஒரு சின்ன கன்ஃபியூஷன் இருக்குங்க. பசர் அடிச்சா அந்த டீம் அவுட்டோ, பசர் அடிக்காம டீம் ஜெயிச்சிருமோ அப்படிங்கிற மாதிரி. யாரு பசர் அடிக்கிறாங்களோ அவங்க தான் ஜெயிக்கிறாங்க அப்படி தான் கணக்கு. ஸோ இந்த மாதிரி ஒரு டிஸ்கஷன் போகுது. ஒருவேளை இப்போ ஃபர்ஸ்ட் பசர் அடிக்கிறது யாருன்னா அவங்க ஒரு வேளை ஓகே டீல்னு ஃபர்ஸ்ட் பசர் அடிச்சிட்டாங்கன்னா அவங்களுக்கு வின்னர் ஆயிரும்ல, அந்த கேட்டகரியா இருக்கும். ஸோ அதுல கரெக்டான பிளே வந்து பரணி தனுஜா பண்ணதான் ஹைலைட்டா இருந்தது. ஒருவேளை ரீத்து சௌத்ரி அவங்க சொல்றாங்கன்னு கேட்டு அடிச்சு வேற மாதிரி மாறி இருக்கும். இது ஒரு பக்கம். ஃபைனல் என்ன ஆச்சு, அந்த முப்பது செகண்ட் ஐ மீன் முப்பது நிமிஷம் ஜீரோ வந்துருச்சு, ரெண்டு டீமுமே அடிக்கல. அதுக்கப்புறம் அந்த டைமிங் இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. டைமிங் அப்படியே இருந்த டைமிங் வந்து மூணு மணி நேரம் ஒரு மணி நேரம் நாற்பத்தொன்னுல இருந்து ரெண்டு மணி நேரம் நாற்பத்தொன்னு, மூணு நாற்பத்தொன்னுல இருந்து நாலு நாற்பத்தொன்னு டைமிங் இன்க்ரீஸ் பண்ணிட்டு போயிட்டார். ஓகே, இது ஒரு பக்கம் நடக்குது. அடுத்து பரணி சொல்றாரு, என்ன நான் என்னதான் ஓனர்ஸ் டீம்ல போயிருந்தாலும் என்ன தனியா தான் பாக்குறானுங்க, என்ன தனிமையா ஒதுக்கி வைக்கிற மாதிரி தான் இருக்கே தவிர்த்து இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்குது அப்படின்றத சொல்றாங்க. அடுத்து ஃப்ளோராவும் மற்றும் சஞ்சனாக்கிடையே ஒரு பெரிய பிரச்சனைகள் மொத வாரமே பார்த்துட்டு இருந்தோம் இல்லையா? இந்த வாரம் அந்த பிரச்சனைகள்லாம் சால்வ் ஆகுற மாதிரி நிறைய பேச்சுவார்த்தைகள் நடக்குது, பாக்குறதுக்கு நல்லா இருக்கு. ஓகே, அடுத்து சஞ்சனா கண்டென்ட் வரலையே, நம்ம தான் கண்டென்ட்ல இருக்கணும், இன்னைக்கு எந்த கண்டென்ட்டும் கொடுக்கல, ஏதாவது கொடுப்போன்றதுக்காக சஞ்சனா என்ன பண்றாங்க, அவங்க சாப்பிட்டுட்டு இருந்த ஃபுட்டை எடுத்து ரீத்து சௌத்ரிக்கு ஊட்டி விடுறாங்க. அதை வந்து உள்ள இருக்கிற பிரியா பார்த்துட்டு, இங்க பாருங்க, ரூலை பிரேக் பண்ணக்கூடாது, ரூலை இது பண்ணக்கூடாதுன்னு ரூலை போட்ட கேப்டனே ரூலை பிரேக் பண்றாங்க, இதெல்லாம் பண்றாங்க அப்படின்ட்டு பொய் சொல்றாங்க. ஒரு பக்கம் பிரியா கேட்கும்போது பொய் சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் பிரியா எல்லாரையும் கூட்டத்தை கூட்டி இதை பாருங்க சஞ்சனா இப்பெல்லாம் பண்றாங்கன்னு. ஆனா கேப்டனுக்கு ஒரு ரூலு, மத்தவங்களுக்கு ஒரு ரூல். பிக் பாஸோட Tenants ஐ மீன் மானிட்டரை விட சுப்பீரியர் வந்து கேப்டன் தானே வீக்கெண்ட்ல சொன்னேன். அதுக்குன்னு நீங்க நாங்க தப்பு பண்ணா நீங்க கேட்கறீங்க, நீங்க தப்பு பண்ணா நாங்க கேட்க கூடாதா, எதுக்கு இப்பெல்லாம் பண்றீங்க, ஏன் பண்றீங்க அப்படின்ற மாதிரி பிரியா கேட்கறாங்க. ஸோ அந்த இடத்துல சஞ்சனா வந்து ஒரு ஸ்கிரீன் பேஸ் தேவை, அதை பாக்குற மாதிரி பண்றதும் தெரியாம பண்ணணும். எப்படி ஒரு கண்டென்ட் பண்றோன்றத தெரியாம நாசுக்கா பண்றது தான் சஞ்சனாவோட வேலை. அதுவும் அழகா பயங்கரமா எக்ஸிக்யூட் பண்ணி சூப்பரா போறாங்க. எனக்கு அப்படிதாங்க இருக்கும், இப்படிதான் பண்ணுவேன் நானு அப்படின்ற மாதிரி பேசுறாங்க. கேப்டன் இதுல கேப்டன் விட்டு இறங்குனதுக்கு அப்புறம் என்னென்னலாம் பண்ண போறாங்கன்றதை வெயிட் பண்ணி பார்க்கணும். அதுலயும் ஒரு டைலாக் ஹைலைட்டா சொன்னாங்க, நான் தப்பு பண்ணா அந்த தப்பை அக்செப்ட் பண்ணிப்பேன், நான் தப்பே பண்ணலன்னு தெரிஞ்சுன்னு வச்சுக்கோ, இன்னும் ஆயிரம் பேர் எனக்கு எதிர்த்து நின்னாலும் சரி நான் அப்படியே எதிர்த்து நின்று சண்டை போடுவேன், வாடா சண்டைக்கு வாடா அப்படின்ற மாதிரி நான் நின்றுகிட்டே இருப்பேங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஓகே, இது ஒரு பக்கம் நடக்குது. இன்னொரு பக்கம் என்ன நடந்துச்சுன்னா, அந்த டைமர் இருக்கு இல்லையா, so one hour forty one minutes வந்து ஜீரோ ஆயிடுச்சு ஃபர்ஸ்ட் இது owners side. So owners obviously அந்த டாஸ்க் ஜெயிச்சிட்டாங்க. இன்னொரு பக்கம் டெனன்ஸுக்கு one hour forty one minutes இருந்ததா பிக் பாஸ் சொல்லிட்டாரு, அந்த one hour forty one minutes வர வரையும் நீங்க போய் தூங்கக்கூடாதுன்னு சொன்ன உடனே எல்லாரும் மூணே முக்கா நாலு மணிக்கு தான் போய் தூங்கினாங்க.
தூங்கி முடிச்ச உடனே பிக் பாஸ் எழுந்து ஒரு டாஸ்க் கொடுக்குறாரு. ஸோ ஓனர் சைட்ல இருந்து ஒரு ஆறு பேர் இருக்காங்க, ஆறு ஏழு பேர் இருக்காங்க. அதுல இருந்து ஒரு மூணு பேரை செலக்ட் பண்ணுங்க, மூணு பேரை கேப்டன்சிக்கு செலக்ட் பண்ணுங்க, அந்த பவரை வந்து டெனன்ஸுக்கு கொடுக்குறேன் அப்படின்றத சொல்றாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் அங்க டிஸ்கஷன் போய் ஓட்டிங் பேசிஸ்ல செலெக்ஷன் நடக்குது. முதல்ல சஞ்சனா கிட்ட கொடுத்த வேலை என்னன்னா, நீங்க போய் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து என்னென்ன ரீசன்ஸோ சொல்லிருங்கன்ற மாதிரி ஒட்டுமொத்த டெனன்ஸோட முடிவா இருக்கு. சஞ்சனா கரெக்டா இன்னைக்கான ஸ்கிரீன் பேஸ் கிடைச்சிச்சு, அதை வச்சு நம்ம யூஸ் பண்ணிக்கலான்ற மாதிரி சஞ்சனாவோட பிளான். ஃபர்ஸ்ட் பிரியாவை சொல்றாங்க, நீங்க நிறைய டிஸ்கஷன் ஒழுங்கா பண்றது இல்ல, ஒழுங்கா டிஸ்கஷன் பண்றது இல்ல, மானிட்டரா ஒழுங்கா ஹேண்டில் பண்ணல. ஸோ மானிட்டராவே இப்படி இருக்கும்போது கேப்டன்சியை நீங்க எப்படி ஹேண்டில் பண்ணுவீங்கன்னு தெரியல, அதனால பிரியா கேப்டன்சிக்கு தகுதி இல்லைன்ற ரீசன் சொன்ன உடனே பிரியாக்கு வந்து ஏன் கேர நான் தகுதி இல்லை, நான் அப்படி என்ன பண்றேன், எல்லா ரீசன்ஸும் சொல்லுங்க, ஒவ்வொருத்தரோட காரணத்தை சொல்லுங்க அப்படின்ற மாதிரி பிரியா கேட்கறாங்க. இமானுவேல் சொல்லிடுறாரு, நாங்க எல்லா விஷயத்தையும் நோட் பண்ணோம், ஒவ்வொரு உங்களோட பர்ஃபார்மன்ஸ் டிசிஷனா இருக்கட்டும், பேசும்போது எப்படி இருக்கீங்க, எல்லா ஆங்கிளையும் டிஸ்கஸ் பண்ணி தான் அப்படி முடிவு எடுத்திருக்கோம், அதை வேணா அப்படிதான் சொல்ல முடியும்ன்ற மாதிரி பிரியா ஆஃப் பண்ணிட்டார். அங்கேயே பிரியா அப்செட்டு. அடுத்து ஹரிஷோட மூட் ஸ்விங்ஸா இருக்கட்டும், என்ன பண்றாருன்றது ப்ரிடிக்ட் பண்ணவே முடியல, எங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகள் பல விஷயம் இருக்கு அப்படின்னோடனே ஹரிஷ் அக்செப்ட் பண்ணி ஏத்துக்கினார். மூட் ஸ்விங்ஸ் படி ஓகே, பட் மற்றபடி உங்களோட ரீசன்ஸ் வேலிடா இருக்குன்றத ஹரிஷ் அக்செப்ட் பண்ணி ஏத்துக்கிட்டு மூவ் ஆன் ஆயிட்டார். ஸ்ரீஜா, நீங்களும் வந்து ஸ்ரீஜாவை பத்தி எனக்கு என்ன தெரியல, சஞ்சனா சொல்றாங்க. ஸ்ரீஜாக்கு சஞ்சனா வந்து ஆதரவு தெரிவிச்சாங்கன்னா ஸ்ரீஜாவால தான் சஞ்சனா கேப்டன் ஆனாங்க. அந்த ஒரு விதமான ஒரு நம்பிக்கை பாசத்தை கொடுக்கணும்ல. ஸோ சஞ்சனா அந்த இடத்துல என்ன சொல்றாங்க, ரெண்டு பேருக்கு ரீசன் சொன்ன சஞ்சனா ஸ்ரீஜாக்கு ரீசன் சொல்ல, எனக்கு மெஜாரிட்டி உனக்கு ஓட்டு வரலங்க, அதனால நீ இல்லைங்க அப்படின்னு சொல்றாங்க. உடனே எல்லாரும் எந்த சொல்லிட்டாங்க, ஃபேவரட்டிசம் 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 அப்படின்னும் போது இல்ல உங்களை விட பெட்டரான பர்சன்ஸ் எல்லாம் நிறைய பேர் இருக்காங்க, அதனால உங்களுக்கு தரலன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ அதுல சஞ்சனா வந்து ஃபேவரட்டிசம் டுவர்ட் த ஸ்ரீஜா. அதுக்கப்புறம் ஒட்டுமொத்த டிஸ்கஷன் இப்படி நடக்குதா. அடுத்து அடுத்து யாருன்னா கல்யாண். கல்யாணிய கேட்கிற ஒரு கேள்வி, நீங்க எப்படி கேப்டன் நாமினேஷன்ல இருக்கக்கூடாது, பர்ஃபார்மன்ஸ் பண்ணிருக்கூடாது, இதெல்லாம் முக்கியம் கிடையாது, ஒரு சுச்சுவேஷனை எப்படி ஹேண்டில் பண்றான், கேப்டனா இந்த வீட்டை வழி நடத்த முடியுமா முடியாதான்றதான் பாயிண்ட்ன்றதை கல்யாண் சொல்றாரு. கரெக்டு. ஆனா அப்படி வழி நடத்த முடியுமா முடியாதான்றதை எதை பேஸ் பண்ணி ஹவுஸ்மேட் சொல்லுவாங்க? நீங்க பண்ற விஷயத்த ஒவ்வொரு சின்ன விஷயத்தையும் சரி, இதை எப்படி ஹேண்டில் பண்றீங்கன்றதை பொறுத்து தானே அந்த ஒரு முடிவு எடுப்பாங்க. அப்ப எப்படி அந்த பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் பார்க்காம முடிவு எடுக்க முடியும்? நாமினேஷனை விட்டுருங்க, அது பிரச்சனை கிடையாது. ஆனா அந்த பர்ஃபார்மன்ஸ்ல நீங்க என்ன பண்ணிருக்கீங்க, ஒரு சில சின்ன விஷயத்தை நீங்க எப்படி ஹேண்டில் பண்ணிருக்கீங்கன்றதை பார்த்து தானே அந்த முடிவு எடுக்க முடியும். அது பார்க்காம எப்படி ஒரு முடியும் சரி பண்ணுவான் அப்படின்னு கொடுத்துட்டு அவன் ஒழுங்கா பண்ணலாம்னா what is this Kalyan? I mean கேட்ட கேள்வி நியாயம்தான், ஆனா எந்த பேசிஸ்ல அவங்க செலக்ட் பண்ணுவாங்க? ஸோ நீங்க பண்ற விதத்தை பேஸ் பண்ணி தானே அவங்க செலக்ட் பண்ணுவாங்க அப்படின்ற ஒரு லாஜிக் இருக்கு இல்லையா? இது ஒரு பக்கம். அடுத்து பரணி, மனிஷ், டீமன் இவங்க மூணு பேர் ஏன் செலக்ட் ஆனாங்க, அதுக்கான கேள்வி சொன்னோன்னே பரணியை சொன்னோடனே ஃபேவரட்டிசம் ஃபேவரட்டிசம் அப்படின்றாங்க. ஆமா, ஃபேவரட்டிசமா தான் இருக்கணும். ஒரு பக்கம் டெனன்ஸ் வர்சஸ் ஓனர்ஸ் தானே டாஸ்க்கு, அப்போ அவங்க டீம்ல இருந்து ஒரு நபர் போனவரை தானே கேப்டன் ஆக்கணும்னு நினைப்பாங்க. ஆப்வியஸ்லி எல்லாரும் அதான் நினைப்பாங்க. ஒருவேளை பிரியாவே இந்த பக்கம் வந்து உட்கார்ந்துட்டு இருந்தாலும் பிரியாவும் அப்படிதான் நினைச்சிருப்பாங்க அப்படின்றது தான் தோணுது.
ஸோ அவர் வந்து சிம்பிள் சொல்யூஷன், எல்லாத்துக்கும் சிம்பிளா சொல்யூஷன் கொடுக்குறாரு, ஹார்மோனியெல்லாம் பக்காவா பார்த்துக்கிறாரு அப்படின்றதால பரணி. மனிஷ் வந்து ஒரு ஒர்க்கே கொடுக்கல அவருக்கு, இந்த வாட்டியாவது ஒரு ஒர்க் எடுத்து நல்லா பண்றாருன்றதால மனிஷ். அதை சொன்னவொடனே பல பேருக்கு அக்செப்ட் பண்ண முடியல ஓனர்ஸ் டீம்லேயே. அடுத்து டீமன் வந்து டூ சைட்ஸும் ஈக்குவலா இருக்கு. எனக்கு தெரிஞ்சு காமன் கம்போஸ்டா இருக்கிறது டீமன் பவன், அதுல மாற்றுக்கிறதே இல்லை. ஈக்குவலா ரெண்டு சைடுமே ஈக்குவலா ட்ரீட் பண்ணுவாருன்றது எனக்குமே தோணுது. So Demon Pavan obviously choice. அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டாங்க, இந்த மூணு பேர் கேப்டன்சிக்கு செலக்ட் ஆயாச்சா, இந்த மூணு பேருக்கு பிக் பாஸ் ஒரு பவர் கொடுக்குறாரு. இதுல நீங்க டெனன்ஸ்ல இருந்து ஒருத்தரை செலக்ட் பண்ணுங்கன்னு போது ஆப்வியஸ் சாய்ஸா இமானுவல் தான் அந்த பெஸ்ட் பெர்ஃபார்மர் இமானுவேல். ஏன்னா என்டர்டைன்மெண்டா இருக்கட்டும், டாஸ்கா இருக்கட்டும், எல்லாத்துலயும் கலக்கு கலக்குன்னு கலக்குறாரு. ஸோ இமானுவேல் ஆப்வியஸ் சாய்ஸா மாறியாச்சு. ஓகே, அடுத்துதாங்க ரீத்து சௌத்ரிக்கு பிக் பாஸ் வச்சாரு ஒரு ட்விஸ்ட் கேப்டன்சி டாஸ்க். என்னன்னா ரங்கு படுதி அப்படின்றது தான் டாஸ்கோட பேரு. என்னன்னா நாலு colour, I mean red colour இருக்கு, நாலு பேருக்கும் ஒரு இடத்துல ஒரு பாக்ஸ் மாதிரி போட்டிருப்பாங்க. அந்த பாக்ஸுக்குள்ள கலரை மாத்தி மாத்தி சட்டையில அடிச்சுக்கணும். ஸோ பஸ்ஸர் அடிக்கும் போது யார் சட்டையில் அதிகமான கலர் இருக்கோ அவர் எலிமினேட் ஆவார். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு ரவுண்ட்ல ஒவ்வொருத்தர் எலிமினேட் ஆயிட்டு கடைசியில் யார் இருக்காங்களோ அவங்க தான் வின்னர். ஃபர்ஸ்ட் என்ன பண்ணிட்டாங்க, ஒரு பக்கம் மூணு பேரை சேர்ந்தா போல அடிச்சு மனுஷன் நவுத்திட்டாங்க. ஒரு பக்கம் ரீத்து சௌத்ரி ஜட்ஜு, மூணு பேரும் மனிஷை காலி பண்ணி ஃபர்ஸ்டே வந்து மனிஷ் அவுட் பண்ணி அமிச்ச உடனே உடனே பெரிய பிரியாவும் த ஸ்ரீஜாவும் என்னன்னா commoner versus celebrity, commoner versus celebrity அப்படின்ற ஒரு ஹேஷ்டாக் எடுத்து பேச ட்ரை பண்றாங்க. அங்க ட்ரிகர் பண்றாங்க. ஓகே, ஆக்சுவலி ட்ரிகர் வந்து யாரை பண்றாங்க, பரணியும் இமானுவேல் ட்ரிகர் பண்றாங்க, ஜட்ஜா இருக்கிற ரீத்துவுமே ட்ரிகர் பண்றாங்க. ஆனா இந்த பிக் பாஸ் இந்த கேமே அப்படி தானே இருக்கு, காமனர் விசஸ் செலிபிரிட்டி தானே கேமே, டெனன்ஸ் விசஸ் ஓனர்ஸ் தானே கேமு. இதுல என்னங்க இது, இவங்க இப்படி இப்படின்னு கத்துறாங்களே, கேமே அப்படிதான், பேட்டர்னே அப்படிதான், பிக் பாஸே அப்படிதான் டிசைன் பண்ணியிருக்காரு, அப்படி விளையாடாம வேற எப்படி விளையாடுவாங்க அப்படின்ற ஒரு கேள்வியுமே இருக்கு. அடுத்து என்ன பண்றாங்க, நான் சொல்லும் போது நிறுத்திடணும் அப்படின்ற மாதிரி ரெண்டாவது ரவுண்ட் ஸ்டார்ட் ஆகுது. அதுல என்ன பண்ணிட்டாங்க, இமானுவேலும் பரணியும் சேர்ந்து அட்டாக் பண்ணிட்டாங்க பவனை. அடிச்சுட்டு ஹெவியா பவனோட சட்டையை காலி பண்ணிட்டாங்க. கலர் ரெட் ஆயிடுச்சு, ஆல்மோஸ்ட் ரெட் ஆயிடுச்சு. உடனே என்ன பண்ணிட்டாங்க, ஒரு இடத்துல வந்து இவங்க காமனர்ஸ் செலிபிரிட்டி, காமனர்ஸ் உள்ள செலிபிரிட்டின்னு ஒரு பக்கம் பிரியாவும் ஸ்ரீஜாவும் கத்திக்கிட்டே இருக்காங்க. ரீத்து சௌத்ரி என்ன பண்றாங்க, stop it stop it stop it என்னும் போது மூணு வாட்டி ரெண்டு வாட்டி சொல்றாங்க. மூணாவது வாட்டி ஐ மீன் அந்த ரெண்டு வாட்டியும் ஃபர்ஸ்ட் பரணியா இவரு இமானுவேல் வந்து அப்ளை பண்ணிருக்காரு பவன் மேல, பவனும் வந்து இங்க அப்ளை பண்ணிருக்காரு. மூணாவது ஸ்டாப் it சொல்லும் போது கரெக்டா பரணி போய் அப்ளை பண்ண உடனே நான் ஸ்டாப் it stop it சொல்லியும் பரணி என்ன நீங்க இப்படி பண்றீங்க, ஸோ நீங்க இந்த டாஸ்க்கை விட்டு எலிமினேட் ஆவறீங்கன்ற மாதிரி ஒரு டிசிஷனை யாரு ரீத்து சௌத்ரி எடுக்கிறாங்க. அந்த இடத்துல ரீத்து சௌத்ரி அந்த முடிவு எடுக்கலன்னு வச்சுங்களேன், அவங்களோட கனவு பாழா போயிருக்கோங்க, பவன் எலிமினேட் ஆயிருப்பாரு. ஸோ அந்த ரவுண்ட்ல ரீத்து சௌத்ரி எப்படியாவது பவனை காப்பாற்றணும்ன்றது ஒரு இன்டெ அவங்க வெளிப்படத்துல ஏதாவது ஒரு காரணத்தை தேடி இருக்காங்க. அந்த காரணத்தை தேடி ஸோ பவனா பரணியா அப்படின்னும் போது ஆப்வியஸ்லி பவன் தான் எனக்கு தேவை, பரணியை தூக்குனா தானே பவன் ஜெயிப்பான், ஸோ பரணியை தூக்கிடுவோன்ற மாதிரி டைரக்டா பரணியை எவிக் பண்றாங்க. அது உடனே ஓனர்ஸ் டீமுக்கு ஒரு செலிபிரிட்டி சந்தோஷமாயிடுச்சு.
சரி, அவங்க ட்ரிகர் வேற பண்ணாங்க. இது நடந்த உடனே இமானுவேல் பவனன் வந்தா கண்டிப்பா பவன் ஜெயிச்சிருவான், இமானுவேல் அவுட் ஆயிருவாங்க. ஸோ அதுல ரீத்து சௌத்ரி தன்னுடைய சுயநலத்திற்காக அங்க பரணியை வீக் பண்ணி அப்படியே பவனை காப்பாத்திட்டாங்க. இல்லைன்னா அந்த இடத்துல பவன் எலிமினேட் ஆகியிருப்பார் அப்படின்றதான். அடுத்து என்ன பண்றாங்க, பரணி விசஸ் பவன் போது அதுல வந்து ஆபீஸ்ல சட்டையை பிடிக்கிறது இதெல்லாம் போயிட்டு அப்போ ஒரு ரூல் போடுறாங்க, சட்டையில தூக்கி அடிக்கக்கூடாது, சட்டையில போய் தேய்க்கணுன்ற ரூலை போடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, சட்டையில தேய்க்கிறதுன்னும் போது பவனுக்கு அட்வான்டேஜ் தான். ரீத்து சௌத்ரி அப்படியே நின்று வேடிக்கை பார்த்துட்டு பவனை வின்னர் ஆக்கிட்டு கம்முன்னு போயிட்டாங்க. ஸோ இதுல மொதல் எபிசோட் ஆரம்பிக்கும் போது பவன் எனக்கு கேப்டன் ஆனா நல்லா இருக்கும்னு சொல்றாங்க. கடைசி எண்டிங்ல வந்து பிக் பாஸே ஜட்ஜ் ஆக்கி பவனை கேப்டன் ஆக்குற ஒரு பதவியான பவரை தூக்கி ரீத்து கொடுத்தாங்க. ரீத்து கேப்டன் ஆக்கி விட்டாங்க. ஸோ ரீத்துவால் கேப்டன் ஆன பவன், ஐ மீன் பவன் அதுல எஃபெக்ட்ஸ் இதெல்லாமே போட்டாரு. ஆனா ரீத்துவோட ஒரு சின்ன முடிவா வேற மாதிரி மாத்திருக்கும். அந்த சின்ன முடிவு பவனுக்கு ஃபேவரிசமா ஆயிருக்கு அப்படின்றதான் என்னோட கருத்து. உங்களோட கருத்து என்ன அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். Bye guys.